நடிகர் simbu tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கின்றார். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்து வெற்றியடைந்த திரைப்படம் 10 தல. இதனைத் தொடர்ந்து STR 48 திரைப்படத்தில் கமிட்டானார். ஆனால் சில காரணங்களினால் இந்த படத்தின் படப்பிடிப்பு இன்னும் துவங்கவில்லை. இதற்கிடையில் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் தக்லைஃப் படத்தின் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க துவங்கினார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் அடுத்ததாக அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்தில் நடிக்க உள்ளார் என்ற தகவல் தெரிவிக்கின்றனர். ஆனால் இந்த படத்தின் படப்பிடிப்பிற்கு முன் பார்க்கிங் படத்து இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் ஒரு படம் நடிக்க உள்ளாராம். இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நடிகர் simbu ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க 50 கோடி வரை சம்பளம் கேட்பதாக பத்திரிகையாளர் ஒருவர் தகவல் தெரிவித்திருக்கின்றார். simbu கேட்கும் சம்பளம் தயாரிப்பாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதா.